எல்லோருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நியூஸை வந்து பார்த்துடலாம். மிடில் ஈஸ்டில் ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் முந்நூற்றி இருபது ராக்கெட்டில் வச்சு இஸ்ரேலை வந்து தாக்கியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து அவசர நிலை பிரகடனமாக அந்த நாட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க இஸ்ரேல் கவர்மெண்ட்டு. ஸோ இந்த வார் வந்து திருப்பி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். மிடில் ஈஸ்டில் பொறுத்தளவுக்கு அந்த டென்ஷன் வந்து இருக்குது. தொடர்ச்சியாக இறங்கி வந்த க்ரூட் ஆயில் திரும்பவும் ஏறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை சார்ந்த பங்குகள் இந்தியாவில் இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, பங்கு சந்தையில் நிஃப்டினுடைய மூமெண்ட் வந்து here after எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு இந்தியாவுடைய ஜிடிபி டேட்டா ரொம்பவே முக்கியமானது. ஒரு எக்கனாமியோடைய மிக முக்கியமான டேட்டாங்கிறது வந்து இந்தியாவுடைய ஜிடிபி டேட்டா. ஸோ இந்த ஜிடிபி டேட்டா வந்து ஆகஸ்ட் தேர்ட்டீத்தில் வந்து ரிலீஸ் ஆகுது. இதுக்காகவும் இன்வெஸ்டர்ஸ் வந்து வெயிட் பண்ணுவாங்க. டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து ஆஃப்டர் இந்த பிரேக் அவுட் ஆனதுக்கு அப்புறம் லாஸ்ட் ஒரு செவன் டேஸாகவே கண்டினியூஸாக மார்க்கெட் வந்து ரைஸ் ஆகிட்டு இருக்கு. பட் இந்த மாதிரியான ஒரு பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் ஸ்லோ மூமெண்ட் இருந்தது அப்படின்னாலே அது ஒரு ஒரு டேஞ்சரான ஒரு ட்ரெண்டுன்னு சொல்லுவோம். எப்போதுமே மார்க்கெட் வந்து இந்த மாதிரி ஒரு ups and down ups and down இந்த மாதிரி போகிறது தான் ஹெல்த்தியானது. ஒரு பையர் வந்து அவர் ப்ராஃபிட் புக் பண்ணணும், அகைன் செல்லிங் நடக்கும், அகைன் பையர் வந்து உள்ள என்ட்ரு ஆகணும், அகைன் அவர் ப்ராஃபிட் புக் பண்ணணும். இந்த மாதிரி இருக்கிறது ஒரு ஹெல்த்தியான ட்ரெண்டு. இந்த மாதிரி ஸ்லோவாக ஸ்டெடியாக அப்சைடு வந்து ரைஸ் ஆகக்கூடாது. அது மட்டும் இல்லை, மேலே ரைஸ் ஆக ரைஸ் ஆக ரைஸ் ஆக வால்யூம் பாருங்கள், கேண்டில் வந்து ரொம்ப சின்னதாகிட்டே போதா. ஸோ வால்யூம் குறைய குறைய அந்த ட்ரெண்டு வந்து வீக்கான ட்ரெண்டுன்னு அர்த்தம். எப்போ வேணாலும் கீழே ஃபால் ஆகலாம். அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு இந்த ப்ரீவியஸ் ஹை லைக் வந்து ஒரு பாக்ஸ் டைப் மாதிரி, அதாவது அப்சைடில் twenty five thousand hundred, down சைடில் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட், இந்த ரேஞ்சுக்குள்ள மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பாருங்கள், மார்க்கெட் வந்து கண்டினியூஸாக இந்த ரேஞ்சில் போயிட்டு அகெயின் கீழே ஃபால் ஆகுது, அகெயின் மார்க்கெட் மேலே ரைஸ் ஆகுது, திரும்பவும் கீழே ஃபால் ஆகுது, இப்போது ரைஸ் ஆகுது. இந்த ஒரு ஃப்ளோவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கொள்ள கொள்ள வேண்டியது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கும் இன்பிட்வீனில் தான் இந்த ட்ரேடிங் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்கேஸ் மார்க்கெட் வந்து ஒரு ரேலி ஆக போகுது அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்துக்கு இருபத்தஞ்சாயிரத்து நூறுக்கு மேலே ஒரு கேண்டில் வந்து ஒரு டே கேண்டிலாவது நமக்கு வந்து பிரேக் அவுட் ஆகும். அப்படி பிரேக் அவுட் ஆனால் தான் நியூ ட்ரெண்ட் வந்து அப்சைடில் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து அடிஷ்னலாக கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நீங்கள் bank nifty எடுத்துக்கோங்க. பேங்க் நிஃப்டியில் நம்ம ஒவ்வொரு நாளும் கிளியராக பார்த்துட்டு தான் இருக்கோம். கரெக்டாக இந்த டவுன் ட்ரெண்டில் வந்து நிற்குதா? ஏன் இந்த இடத்துல வந்து ரெட் கலர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகணும்? இது வரைக்கும் ரைஸ் ஆனது இந்த இடத்துல வந்து நிற்குது பாருங்க. ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து பிரேக் அவுட் ஆகலை. இன்வெஸ்டர்ஸ் வந்து பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்வெஸ்டர்ஸ் ஏதோ ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இதை இன்னுமே டைம் ஃப்ரேமை ரெடியூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் டேயில் வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். மார்க்கெட் வந்து நீங்கள் டே டைம் ஃப்ரேமில் பார்த்தா கூட வித்தின் இந்த ஜோனுக்குள்ளே இருக்கா? ஓகே, ஸோ இம்மீடியட் சப்போர்ட்டுங்கிறது நமக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரெண்டு தான் வந்து உங்களுக்கு வரும். ஸோ கீழே ஃபால் ஆச்சு அப்படின்னா ஐம்பதாயிரத்தி எழுநூறுக்கும் ஐம்பத்தி ஓராயிரத்தி நூறு இந்த ரேஞ்சுக்குள்ள ஒரு ஒரு நானூறு பாயிண்ட்டுக்குள்ளே தான் பேங்க் நிஃப்டினுடைய ட்ரெண்ட் இருக்குது. இன்கேஸ் இந்த ட்ரெண்டு கீழே இருந்து ரைஸ் ஆகுது பாருங்க, இந்த ட்ரெண்டை உடைக்கும் போது மார்க்கெட் அகைன் அடுத்த சப்போர்ட் நாற்பத்தொம்போதாயிரத்தி அறநூறு, நாற்பத்தொம்போதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு வரைக்கும் ஒரு ஆயிரம் பாயிண்ட் வரைக்கும் கீழே ஃபால் ஆகலாம். இந்த வாரம் ட்ரேடிங் பண்ணுறவங்க, பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறவங்க இந்த ட்ரெண்டை வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். சேம் உங்களுக்கு வந்து ஃபின் நிஃப்டியும் இதே ஃபார்மேஷனில் தான் இருக்குது பாருங்கள். அப்போ மார்க்கெட் வந்து ஒரு நல்ல இது லாஸ்ட் வீக் நல்லா ரைஸ் ஆயிருக்கு அப்படின்னு நினச்சி நம்ம பண்ண வேண்டாம். தொடர்ச்சியாக மெல்ல ரைஸ் ஆகி கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ஸில் வந்து நிற்கிது. அப்சைடு ரைஸ் ஆகணும் அப்படின்னா வெயிட் ஃபார் கன்ஃபர்மேஷன். ஒரு பிரேக் அவுட் அப்சைடில் பிரேக் அவுட் ஆகி ஒரு கன்ஃபார்ம் கொடுக்கட்டும். ஃபர்தராக அந்த ட்ரெண்டை வந்து அப்சைடில் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து இந்த டவுன் ட்ரெண்டில் தான் நிற்கிது, டவுன் ட்ரெண்டுடைய ரெசிஸ்டன்ஸில் தான் நிற்கிது. ஓகே, ஸோ இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பெரும்பாலான செக்டார்ஸ் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங், ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எக்ஸப்ட் இந்த வாரத்தில் நீங்கள் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு செக்டாரை மட்டும் கன்சிடர் பண்ணிக்கோங்க, F M C G. Okay, F M C G auto sector கூட உங்களுக்கு வந்து ஒரு சைட்வேஸ் மொமெண்டம்ல தான் ட்ரேட் ஆகுது. எஃப்எம்சிஜி செக்டார் தான் ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு மொமெண்டம்ல ட்ரேட் ஆகுது. அது மட்டும் இல்லை, சைட்வேஸில் இருந்த இந்த ட்ரெண்டும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஓகே, இது வரைக்கும் சைட்வேஸாக இருந்தது, கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் கிட்ட சைட்வேஸ் மார்க்கெட்டில் இருந்தது, பிரேக் அவுட் ஆயிருக்கு. இப்போ இந்த வாரம் எஃப்எம்சிஜி சார்ந்த பங்குகள், ஐடிசி, டாடா கன்சியூமர், இந்த மாதிரி எஃப்எம்சிஜி சார்ந்த பங்குகளில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முக்கியமான பிரேக் அவுட் ஆன ஸ்டாக்ஸை நான் எடுத்திருக்கிறேன்.
இந்த மாதிரி கான்ஃபிடென்ட்டாக ட்ரேட் எடுக்கிறதுக்கு டெக்னிக்கலாக லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து செப்டம்பர் ஃபோர்த்லையும் டைரக்ட் கிளாஸ் செப்டம்பர் ஃபோர்த்லையும் இருக்குது. And one day technical workshop வந்து செப்டம்பர் எயித்தில் வந்து இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே ஸ்க்ரோல் ஆகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள்.
அதில் ஒன்று வந்து ஃபஸ்ட்டு ஹிந்துஸ்தான் யூனிலிவர். இந்த ஸ்டாக் வந்து எஃப்எம்சிஜி செக்டாரில் வருது. வீக்லி ட்ரேட் பண்ணுறவங்க இந்த ஸ்டாக்கில் வந்து நோட் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு மொமெண்டம் இருக்குது அண்ட் பிரேக் அவுட்டும் ஆயிருக்கு. செகண்டாக வந்து நம்ம எடுத்திருக்கிறது வந்து ஹெச்எஸ்சிஎல். இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் அவுட் ஆயிருப்பாருங்க. ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு ட்ரெண்டில் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான வால்யூம் கேண்டில் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. இது செகண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஸ்டாக். தேர்டு வந்து பஜாஜ் ஆட்டோ. பஜாஜ் ஆட்டோவை பொறுத்தளவுக்கு நமக்கு கிட்டத்தட்ட இந்த ட்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா லைக் வந்து ஒரு ரவுண்ட் பாட்டம் மாதிரி ஆகி பிரேக் அவுட் ஆயிருக்கு. Okay, so in case market வந்து ஒரு ஸ்லோவாக கீழே ஃபால் ஆனால் கூட டென் தௌசண்ட் வரைக்குமே திருப்பியும் பெஸ்ட்டு சப்போர்ட் எடுத்து அப்சைடு வந்து ரைஸ் ஆகலாம். ஸோ இந்த வாரம் ஒரு ஒரு பொசிஷனல் ட்ரேட் பண்ணுறவங்க இந்த ஸ்டாக்கை வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாக்கை வந்து வாட்ச் லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபோர்த் வந்து நம்ம பார்க்குறது இண்டிகோ. இந்த ஸ்டாக்கும் ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க இந்த ஸ்டாக்கையும் எடுத்துக்கோங்க. மார்க்கெட் வந்து ஒரு பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு வந்து வால்யூம் கேண்டல் ஃபார்ம் ஆயிருக்கு. நாளைக்கு இன்ட்ராடே பண்ணுறவங்களும் சரி, இந்த வாரம் வீக்லி எடுக்கிறவங்களும் சரி, இண்டிகோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணி பாருங்கள். செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது ஐடி அண்ட் ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடக்குது. அண்டு ஆட்டோ, எஃப் ஃபார்மா, மீடியா இதெல்லாமே வந்து ஒரு sideways and range bound மார்க்கெட்டில் தான் ட்ரேட் ஆகுது. ஒரு ஸ்ட்ராங்கான அப் ட்ரெண்ட் அப்படின்னா எஃப்எம்சிஜி செக்டாரை நம்ம சொல்லலாம். ஸோ க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் பை சைட்லேயே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இது நம்ம ஃப்ரைடேவே கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கேன். மார்க்கெட் வந்து ட்ரெண்டு சைட்வேஸ் அப் ட்ரெண்ட், இது வரைக்கும் டவுன் ட்ரெண்டாக இருந்தது. இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆச்சு மார்னிங்கே. நம்ம டெலிகிராம் சேனலில் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கிறேன் மார்க்கெட் வந்து அப் சைடு அப்படிங்கிறத. போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எக்ஸாக்டாக ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வந்ததுக்கப்புறம் இந்த போஸ்ட்டு அதுக்கும் மேலேயே மார்க்கெட் வந்து ரைஸ் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் நம்ம சேனல் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இந்த சேனலுடைய லிங்க் இருக்கும், அதை மட்டுமே கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். Okay fine. So இந்த வாரம் Nifty, bank Nifty and stock மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டில் நிற்கிது. ஸ்டாக் மார்க்கெட் ஓவராலாக ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டில் நிற்கிது. அதே நேரம் க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு அப்சைட் பாசிட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குறிப்பிட்ட இந்த நாலு ஸ்டாக்கை வந்து நாளைக்கு இன்ட்ராடே ஆர் இந்த வீக்லியில் ட்ரேட் பண்ணுறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ட்ரேட் நன்றாக அமைய வாழ்த்துக்கள். நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாக் அதனுடைய சப்போர்ட், ரெசிஸ்டன்ட், ட்ரெண்ட் அப்டேட்டுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.